ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 01.02.2025 குரோதி வருடம் தை மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. பிற்பகல் 2:36 பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சதயம். காலை 6:58 பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யம கண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம், ஆயில்யம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நவ கிரக அனுகிரகம் கிடைக்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சகோதர வகையில் ஒற்றுமையும் சமாதானமும் அதிகரிக்கும். பிதாவளி சொந்தங்கள் மூலமாக பெருமைகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீதியான நேரத்திலும் அநீதியான நேரத்திலும் நிலை குலையாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க அஷ்டலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துளங்கும். அதாவது தொட்டது துளங்கக்கூடிய, கைப்பட்டது விளங்கக்கூடிய, எடுத்த காரியத்தில் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, தொடுத்த காரியத்தில் அடுத்தடுத்து வெற்றிகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனமாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RD. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு விரக்திகள் மறைந்து திருப்திகள் பெருகும். உங்களுடைய உறுதியான செயல்பாடுகளால் உயர்வுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் கண்ணியமும் புண்ணியமும் தாண்டவமாடும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிதுர் சாபத்தையும் பிரபஞ்ச தர்மத்தையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க சோட்டானிக்கர பகவதி அம்மாவை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணியமான புண்ணியங்கள் கிடைக்கும். உங்களுடைய வீரிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான நன்மைகளை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TF. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். போகாத புண்ணியத்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். எவ்வளவு பெரிய சிக்கலான சூழல் வந்தாலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி, அந்த தெளிவான முடிவுகளை உறுதியாக செயல்படுத்தக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க செல்லி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UG. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கும். அதாவது ஒன்றுக்குமே ஆகாதவங்கன்னு கடந்த காலங்களில் உங்களை ஒதுக்கி வச்சவங்களுடைய கண்ணுக்கு தெரியாதவர்கள் மத்தியில் முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கர்ம வினைகளையும் கால நிலைகளையும் உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சோலை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VH.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு அந்யோன்யம் மிகுதியாகும். அதாவது கணவன் மனைவியிடையே பார்த்திங்கன்னா கட்டில் உறவு பலப்படக்கூடிய, பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையக்கூடிய, குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை நெஞ்சில் நிறுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க காவல் பட்டி காளி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WI. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லைகள் குறையும். அதாவது வெறுப்பாக பேசியவங்க முன்னாடி சிறப்பாக பேசப்படக்கூடிய நல்ல நாளாக அமையும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்தால் நல்லது, நடக்காவிட்டால் அதைவிட நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஆதிலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XJ.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு நீங்கும். உடல் ரீதியான வகையில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும். நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையாக இருப்பவர்கள் ஊமையாக இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YK. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இனம் புரியாத மன சந்தோஷங்களும் இனம் புரியாத மனோ தைரியமும் மிகுதியாகும். பெண்களுக்கான தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்ந்தவனுக்கு உறவுகள் தேவை, வாழ்பவனுக்கு வரவுகள் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வீரமாத்தியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். அதாவது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதில் சிறப்பான சிந்தனைகளை வெளிப்படுத்தி மிகப்பெரிய மதிப்பான செயல்பாடுகளை கையாள முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவை நம்பி வாழ்வதை விட உழைப்பை நம்பி வாழ்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NL. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் கை கொடுக்கும். இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய அல்லது 2 சக்கர வாகனம் வச்சுக்கிறவங்க 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் மெல்ல மெல்ல உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விழிப்பதற்காகவே உறக்கம், வெல்வதற்காகவே தோல்வி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க எசக்கி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MS.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.